வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். யானைகளுக்கும் அரசாங்கத்திடமிருந்து தீர்வு. சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய குடும்பத்தினர் கைது. காசா பகுதியில் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான 72 மணி நேர காலம் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். சுற்றாடல் அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இணைந்து செயற்படுத்தும் சுற்றாடல் பாதுகாப்பு திட்டத்தின் மற்றுமொரு துரித செயற்திட்டம் புத்தளம் மாவட்டத்தின் கருவல கஸ்வெவ தப்போவ குளத்தை மையமாக கொண்டு நேற்று ஆரம்பமானது. இலங்கையில் எதிர்கொள்ளும் ஒரு பாரிய பிரச்சினையான மனித யானை மோதலுக்கு நிலையான தீர்வை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அந்த நோக்கத்திற்காக யானை வேலிக்கு அப்பால் ஒரு நிலையான தீர்வு என்ற கருப்பொருள்களின் கீழ் இது ஒரு தேசிய வேலை திட்டமாக ஆரம்பிக்கப்படுகிறது. யானைகளுக்கு உகந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் யானைகள் பாதுகாப்பு வலயங்களை நிறுவுதல் ஆகியவை இந்த தேசிய வேலை திட்டத்தின் முக்கிய பணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் ஆரம்ப கட்டமாக தப்போவ குளத்தில் பரவியிருந்த ஆக்கிரமிப்பு தாவரங்கள் அகற்றப்பட்டன. முப்படை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் பிரதேச இளைஞர்கள், சுற்றாடல் முன்னோடி அணியினர், பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 1000 பேர் இந்த சிரமதான நடவடிக்கையில் பங்களித்தனர். இத்திட்டத்தின் கீழ் வனஜீவராசிகள் பாதுகாப்பு வனங்களில் குளங்களை புனரமைக்கவும் கிராமிய குழுக்களின் ஊடாக பிரதேச செயலக மட்டத்தில் பொறிமுறை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறையை வலுப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்துடன் இணைந்ததாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் தலைமையில் தப்போவ குளத்தின் எல்லைகள் குறித்தல், வன பாதுகாப்பு திணைக்களத்திற்கு சொந்தமான கல்வல சூழலியல் பூங்காவில் ஆக்கிரமிப்பு செடிகள் அகற்றப்பட்டு அதே பூங்காவில் சமூக மைய அபிவிருத்தி நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இங்கினியாகல காவல் பிரிவின் கொக்னகர பகுதியில் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் அம்பாறை பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த 4 சந்தேக நபர்களை கைது செய்ததுடன் அவர்களிடம் காணப்பட்ட உபகரணங்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தண்ணீர் எடுக்கும் இயந்திரம், மின்சாரம் வழங்க பயன்படுத்தப்படும் மின் கேபிள்கள், பூஜை பொருட்கள் என்பன காவல்துறையின் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பல நாட்களாக இந்த அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இங்கினியாகல காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா பகுதியில் ஒப்புக்கொள்ளப்பட்ட இடங்களிலிருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறுவது நிறைவடைந்துள்ளதாக மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காப் அறிவித்துள்ளார். பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக கமாசுக்கு வழங்கப்பட்ட 72 மணி நேர காலம் தொடங்கிவிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்களும் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.